கிராமமும் நகரமும். கிராமம். படித்து முடித்து கிராமத்தை விட்டு நாங்கள் சென்றோம். நகரம். தொழில் செய்ய வேலை தேடி நகரம் வந்தோம். கிராமம். அருகில் உள்ள குடும்பம் ஒருவரை ஒருவர் கலந்து பேசிக்கொள்வோம். நகரம். வீடு அருகருகே குடியிருந்தும் யாருன்னு தெரியாமல் தான் வாழ்கிறோம். கிராமம். காலை சேவல் கூவ எழுந்திருப்போம், கோமாதா முகத்தில் விழித்திடுவோம். நகரம். அவசர ஊர்தியின் சத்தத்தில் அதிர்ச்சியோடு எழுந்திடுவோம். கிராமம். ஆளும் வேலன் குச்சியால் பல் தேய்ப்போம். நகரம். பிரஸ் பேஸ்டில் பல் தேய்ப்போம். கிராமம். ஏதோ ஒரு சிலர் மருத்துவரை பார்க்க செல்வோம். நகரம். டோக்கன் வாங்கி பெரும்பாலானவர்கள் மருத்துவமனையில் மணி கணக்கில் வரிசையில் நிற்போம். கிராமம். வாய்க்கால் வரப்பில் ஓடி ஆடுவோம். நகரம். பூங்காவில் நடப்போம், ஜிம்மிற்கு போவோம். கிராமம். கிணற்றில் குதித்து நீச்சல் அடித்து குளிப்போம். நகரம். ஒரு பக்கெட் தண்ணீரை உடல் மீது அள்ளி தெளிப்போம். கிராமம். இயற்கையான தானிய உணவை உண்கிறோம். நகரம். ரசாயனம் கலந்த தானிய உணவை தினமும் உண்கிறோம். கிராமம். நடக்கும் போது யாராவது தடுக்கி விழுந்தாலும் பதறுவோம். நகரம். யாராவது ரோட்டில் விழுந்தால் வீடியோ எடுப்போம், ஸ்டேட்டஸ் வைப்போம். கிராமம். சில நேரம் பாட்டி கதை கேட்டு ரசிப்போம், சிரிப்போம். நகரம். நாள் முழுவதும் தொலைக்காட்சி தொடர் பார்த்து கண்ணீர் சிந்துவோம். கிராமம். சிலர் கூட்டு குடும்பமாய் வாழ்ந்திடுவோம். நகரம். ஒருவர் இருவராய் மட்டுமே வாழ்கிறோம். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதை பிடித்திருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.